இந்த சைக்கிள் வந்து 24 இன்ச்சு.
ஆ.
இது வந்து உங்களுக்கு 5500 வரும். கடைக்கு எதிர்க்க நேராக வந்து கேட்டிங்கன்னா வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கம்மி பண்ணி தரேன்.
என்ன ரேட்டு?
இது 5500 வரும்.
5000?
500.
500. Okay okay.
Customer எதிர்க்க வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன இருக்கோ ரீசனபிளாக ஒன்று எதனா லெஸ் பண்ணி தரேன்.
ஆ, சரி சரி, ஓகே.
இந்த சைக்கிள் வந்து ஷேக் அப்சர் டிஸ்க்கு
ஆ. ம்.
டிஸ்க் இருக்கிறதுனால உங்களுக்கு 6500 வரும்.
6.
6500 வரும்.
ம், ஓகே.
நான் எதிர்க்க வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று என்ன இருக்கோ நான் லெஸ் பண்ணி நான்.
ஆ, சரி.
இது வந்து 20 இன்ச் உங்களுக்கு வந்து 3500 வரும்.
ஆ.
உங்களுக்கு ஒன்று என்ன முடியுதோ நான் ரீசனபிளாக 3500 ரூபாய் உங்களுக்கு லெஸ் பண்ணி தரேன்.
3500 ரூபா. ம். நேரில் வந்து என்ன குறைப்பீங்களா?
ஆமாம், நேராக வந்தீங்கன்னா உங்களுக்கு ரீசனபிளாக ப்ரைஸ் வச்சு நான் தரேன்.
ம், சரி. நான் பக்கத்தில் வந்து
அது பக்கத்தில் இருக்கிறது 4500 வரும். ஸ்ப்ரிங்கு ப்ளஸ்ஸு டயர் டியூபு 4500 ரூபாய்.
அதாவது 4500 ரூபா. இது ஸ்ப்ரிங் டைப்பா?
ஆமாம், இது வந்து ஸ்ப்ரிங்கு ப்ளஸ் ஷேக் அப்சர் வரும் ப்ளஸ்ஸு டயர் டியூபு.
ம். ம்.
உங்களுக்கு குவாலிட்டி நல்லாயிருக்கும். அது கேஷுவலாக ஓட்டுறதுக்கு.
ம்.
உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா என்ன கூட பண்ணி தரேன்.
இது?
இது ஹீரோ பிராண்டு. ஹீரோ வந்து உங்களுக்கு 24 இன்ச் இது.
ம்.
உங்களுக்கு 6000 வரும்.
24 இன்ச்சா?
ஆமாம், 24 இன்ச்சு.
ரேட்டு?
இது வந்து 6000 வரும். உங்களுக்கு வேணா ஃபைனல் எதனா 5500 எதனா பண்ணி தரேன்.
ம், 500 பண்ணி தரீங்க கம்மியாக. சரி. இதுக்கு மேலே?
இதுவும் அவ்வளோதான் வரும். 3500 வரும். 20 இன்ச்சு.
ஆ, அதாவது 3500 ரூபா.
ஆமாம், 20 இன்ச்சு.
நேரில் வந்தீங்கன்னா 100 ரூபா கம்மி பண்ணி தரேன்.
நேரில் வந்து நான் பண்ணி தரேன். நான்
ம். திருப்பதி கடை name PMB cycle shop.
cycle Shop.
Phone number எல்லாம் இருக்குது. நீங்கள் ஃபோன் பண்ணிட்டு கூட வரலாம். பேரணாம்பட்டு தான், ஹை ரோடு பேரணாம்பட்டு.
Thank you.